Go back Ramar, go back ராமர்னு சொல்லிட்டு தங்களை தாக்கியதா இந்த லூசு முட்டாள் சங்கிகளோட புழுகெல்லாம் வந்துட்டு ஒரு 8 நிமிஷத்துல காணாம போயிடும். அது தமிழ்நாட்டில் இவரோட புழுகெல்லாம் வந்துட்டு செல்லுபடி ஆகாத. தமிழ்நாட்டு மேல போலியாக ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்காக இந்த ஜிப்ரா பதக்கம் வந்துட்டு பாஜகவுடைய மேலிடமே அனுப்பியிருக்கோ. குறிப்பா இந்த விஷயத்துல அண்ணாமலையோட பங்கு என்னவா இருக்குது அப்படின்றத தமிழ்நாடு காவல்துறை கண்டிப்பாக விசாரிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அந்த சிப்ரா பதக்கம் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்துற விதத்துல ஒரு போலியான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அதுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இந்த சொரணையே இல்லாத சங்கி அண்ணாமலையோட அடியாட்கள் வந்துட்டு அங்க போய் நின்றுட்டு இருந்திருக்கானுங்க. அகோரிகள்ன்ற பேர்ல எவ்வளவு கூத்துகள் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள. வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டை ஆளுகின்ற திராவிட மாடல் அரசு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்துக்களுக்கும் இந்து மக்களுடைய நம்பிக்கைகளுக்கு எதிராக செயல்படுது. இந்துக்களுக்கு இந்து சாமியார்களுக்கும் வந்து பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கு அப்படின்ற மாதிரி போலியான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்காக ஏகப்பட்ட தில்லாலங்கடி வேலைகளை பாஜக வந்து செஞ்சிட்டு இருக்குது. அதனுடைய ஒரு பகுதியாக தான் பார்த்தீங்கன்னாக்கா சமீபத்தில் உத்தரப்பிரதேசத்துல வந்துட்டு அயோத்தியில இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் நடைபயணம் மேற்கொள்றேன் அப்படின்ற பேர்ல உத்தரப்பிரதேசத்தை பெண் துறவின்னு சொல்லப்படக்கூடிய ஜிப்ரா பதக் அப்படின்ற ஒரு பெண் வந்துட்டு அவருடைய தந்தை மற்றும் சகோதரரோட நடைப்பயணம், அதாவது வந்துட்டு இவங்க நடந்து போவாங்க, அவங்க 2 பேரும் கார்ல வருவாங்க அப்படின்ற மாதிரி இவங்க வந்துட்டு ஒரு செட்டப்போட வந்திருக்கிறதா சொல்றாங்க. ராமேஸ்வரத்துல அவங்களுடைய யாத்திரையை வந்துட்டு நிறைவுபடுத்துறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த சூழல்ல தான் பரமக்குடி பக்கத்துல வந்துட்டு அவர் வந்துட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்க வந்து அடையாளம் தெரியாத நபர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கோ பேக் ராமர், கோ பேக் ராமர்னு சொல்லிட்டு தங்களை தாக்கியதாகவும் தங்களுடைய வாகனத்தை வந்து கல்வீசி தாக்கியதாகலாம் பரமக்குடி நகர் காவல் நிலையத்துல வந்துட்டு ஒரு புகாரை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதாவது வந்துட்டு இந்த துறவிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல பாதுகாப்பே இல்லாத சூழல்ல இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வேலையை வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு காவல்துறையினர் வந்துட்டு இவர்களை வந்துட்டு துருவி துருவி விசாரிக்கிறாங்க. ஒவ்வொரு மணியும் ஒவ்வொரு மாதிரி முன்னுக்கு பின் முரணா சொல்லியிருக்கிறாங்க. இதனால சந்தேகம் அடைஞ்ச தமிழ்நாடு போலீஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது சம்பந்தமா வந்துட்டு வேற கோணத்தை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு அவர்கள் தாக்கப்பட்டதா சொல்லப்பட்ட இடத்துக்கு நேரில் போய் பார்த்துருக்குறாங்க. ஏற்கனவே அவங்க தாக்கப்பட்ட இடத்துக்கு நேரில் போய் தான் ஸ்பாட் இன்வெஸ்டிகேஷனும் பண்ணியிருக்காங்க. திரும்ப ஒரு தடவை மறு ஆய்வுக்காக அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வாகனம் எங்கிருந்து வந்ததோ அந்த பகுதி முழுக்க வந்துட்டு விசாரணையை வந்து நடத்துறாங்க. அந்த விசாரணையின் போது தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுப்ரா பதக்கம் அவருடைய தந்தையும் சகோதரரும் பண்ண அயோக்கியத்தனமான தமிழ்நாடு அரசின் மீது களங்கத்தை கற்பிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு அயோக்கியத்தனமான நோக்கத்தோட இவங்க வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா இந்த புகாரை வந்துட்டு ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்றது காவல்துறைக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குது. அது என்னன்னாக்கா, பரமக்குடி நேஷனல் ஹைவேல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கல்யாண மண்டபம் இருக்கு. அந்த கல்யாண மண்டபத்திட்ட ஒரு சிசிடிவி கேமரா இருக்கு. அந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்து பார்க்கும்போது அங்கே இருக்க காட்சி பதிவுகளை வந்துட்டு ஆய்வு செய்த போதுதான் வந்துட்டு ஒரு பகீர் தகவல் வந்துட்டு காவல்துறையினருக்கே தெரிய வருது. இந்த ஜிப்ரா பதக்குடைய தந்தையான சைலேஷ் பதக்கம் அவருடைய சகோதரரான அன்கித் பதக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தேசிய நெடுஞ்சாலையில இருந்து கற்களை சேகரித்து தங்களோட வாகனத்துக்குள்ள சேமிச்சு வைக்கிறாங்க. இந்த ஃபுட்டேஜ் வந்து இவங்களுக்கு கிடைச்ச உடனே அதை எடுத்து இவங்க என்ன பண்றாங்கனாக்கா காவல்துறையினர் வந்துட்டு எடுத்துட்டு வந்துட்டு இவர்கள்ட்ட போட்டு காமிச்சு என்ன நடந்தது என்னன்னு சொல்லிட்டு உண்மையை விசாரிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கு அப்புறமேட்டு தாங்க வசமா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா கெட்டிக்காரன் புழுகு 8 நாளைக்கும்பாங்க. இன்னைக்கு இருக்க டெக்னாலஜி படி பாத்தீங்கன்னாக்கா இந்த லூசு முட்டாள் சங்கிகளோட புழுகெல்லாம் வந்துட்டு ஒரு 8 நிமிஷத்துல காணாம போயிடும். அது தமிழ்நாட்டுல இவரோட புழுகெல்லாம் வந்துட்டு செல்லுபடி ஆகாது அப்படின்றது வந்துட்டு தமிழ்நாடு போலீஸ் நிரூபிச்சு அவர்கள்ட்ட அந்த வீடியோ காட்டின உடனே பாத்தீங்கன்னாக்கா புகார்ல சொன்னபடி எதுவும் நடக்கல அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த அவர்கள் சொன்ன புகாரின் படி வந்துட்டு எதுவும் நடக்கலன்னு சொன்ன உடனே தமிழ்நாட்டில் அமைதி குலைக்கிற விதத்துல வதந்தியை பரப்பின காரணத்துக்காக எனவே சுப்ரா பதக்கம் அவருடைய தந்தை மற்றும் அவருடைய சகோதரர் மீது வந்துட்டு பரமக்குடி நகர் காவல் நிலையத்தில் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதாவது வந்துட்டு புகார் கொடுக்க வந்தவங்க மேல இன்னைக்கு வழக்கு வந்து பதிவாயிருக்கு. நம்மளுடைய கேள்வி என்னன்னாக்கா, இவர்களுக்கு பின்னால் இருந்த நபர்கள் யாரு? இவர்கள் தாக்கப்பட்டார்கள் சொன்ன உடனே பாத்தீங்கன்னாக்கா எப்படி வந்துட்டு பாஜகவினர் வந்துட்டு இவருக்கு ஆதரவாக வந்திருக்காங்க அப்படின்றது மிகப்பெரிய சந்தேகத்தை வந்துட்டு எழுப்பது. இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு அதாவது தமிழ்நாட்டுல இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்து துறவிகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு போலியா ஒரு கட்டமைப்பை வந்துட்டு உருவாக்கணும், அது தேசிய லெவல்ல பண்ணணும். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு சனாதனத்தை ஒழிப்போம், அதாவது ஏற்றத்தாழ்வு மிக்க சனாதன சித்தாந்தத்தை ஒழிப்போம் அப்படின்னு அவர் பேசின ஒரே விஷயத்தை வந்துட்டு மாத்தி சனாதனத்தை ஒழிப்போன்ற பார்த்தீங்கன்னா இந்துக்களை இனப்படுகொலை செய்ய போகிறார்கள் அப்படின்ற ரேஞ்சுக்கு பொய்யா செய்திகளை பரப்பி வட இந்திய ஊடகங்கள் வந்து செய்திகளை வெளியிட்டிருந்தாங்க இந்த சங்கிகளுக்கு ஜால்ரா தட்டிக்கிட்டு. அப்படிப்பட்ட சூழலை தான் தமிழ்நாட்டு மேல போலியாக ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்காக இந்த ஜிப்ரா பதக்கம் வந்துட்டு பாஜகவுடைய மேலிடமே அனுப்பியிருக்கோ அப்படின்ற ஒரு ஐயம் வந்துட்டு எழும்புது. இவர்களை வந்துட்டு தரகவா வந்துட்டு விசாரணை பண்ணி இவர்களுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, குறிப்பா இந்த விஷயத்துல அண்ணாமலையோட பங்கு என்னவா இருக்குது அப்படின்றத தமிழ்நாடு காவல்துறை கண்டிப்பாக விசாரிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா வடமாநில தொழிலாளர்கள் பெங்களூர்லயும் ஆந்திராவிலும் தாக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் வடமாநில தொழிலாளர்கள் தாக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜகவினர் வந்து போலியோ ஒரு செய்தியை வந்துட்டு பரப்புனாங்க. அது பீகார்ல வந்துட்டு மிகப்பெரிய சர்ச்சையை வந்துட்டு கிளப்புச்சு. அது பீகார்ல பதட்டத்தையே உருவாக்குச்சு. பீகாரோட அரசும் தமிழ்நாடு அரசும் மிக துரிதமாக செயல்பட்டு இதுல இருக்கிற பொய்களை வந்துட்டு உடச்சி காட்டி அதை வந்துட்டு சரி பண்ணி கொடுத்தாங்க.
அதுலேயும் முகமது ஜுபைர் வந்துட்டு இந்த விஷயத்தை வந்து ஃபேக்ட் செக் பண்ணி இது வந்து பொய், இது வந்துட்டு பெங்களூர்லையும் ஆந்திராவிலையும் நடந்த சம்பவத்தை தமிழ்நாட்டில் நடந்தது போல போலியாக சித்தரித்து காமிக்கிறாங்க. நாங்கள் ஆக்சுவலாக அந்த வீடியோ பரப்பப்பட்ட போது பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்க சங்கிகளே வேண்டும் என்று பொய்யாக செய்திகளை வந்து பரப்புனாங்க. நமக்கு என்னைக்கு வடமாநில தொழிலாளர்களோட தமிழர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இங்க இருக்கிற வலதுசாரிகளின் தம்பிகளாக இருக்கக்கூடிய சில நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த வலதுசாரி தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் தான் வடமாநில தொழிலாளர்கள் மீது வன்மத்தை பரப்பிட்டு இருக்காங்களே தவிர ஒட்டுமொத்த தமிழர்கள் என்னைக்கு வடமாநில தொழிலாளர்கள் மேல எந்த ஒரு வன்மத்தையும் வச்சிட்டது கிடையாது. அவர்களையும் எங்களுடைய சகோதரர்களை போல எங்களுடைய விருந்தாளிகள் போல நாங்கள் வரவேற்று நாம வந்து சப்போர்ட்டாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் மேலும் ஒரு உழைப்பு சுரண்டல் நடக்க அதையும் நம்ம தட்டி கேட்க வேண்டிய அவசியமே இருக்கு. அது வேற ஒரு பக்கம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வட மாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டு தாக்கப்படுறாங்க அப்படின்னு ஒரு கட்டமைப்பை உருவாக்கினாக்கா வட மாநிலங்கள்ல இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் தமிழ்நாட்டுக்கு வரத்துக்கான அச்சத்தை ஏற்படுத்தும், தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு அச்சப்படுவார்கள், இதெல்லாம் தமிழ்நாட்டுடைய சுற்றுலாத்துறை பாதிக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்துக்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு போலி பிம்பத்தை இவர்கள் வந்து கட்டமைக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா நிச்சயம் பாஜகவுடைய தமிழ்நாடு தலைமை மட்டும் இல்லை, தேசிய தலைமை இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும்போது இது குறித்து ஒரு விரிவான விசாரணை வந்துட்டு இது பண்ணணும். இந்த மாதிரி பல சாமியார்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுக்குள்ள வட மாநிலங்கள் வந்துட்டு ஊடுருவி இருக்காங்க. அவர்கள் முறையாக காவல்துறையினர் கண்காணிக்கப்பட்டு அவர்களுடைய செயல்பாடுகளை வந்துட்டு சரியாக கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியமும் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய அண்ணாமலையும் வழக்கம் போல ஒரு பொய்ய சொல்லி மாட்டி அசிங்கப்பட்டுட்டாரு. தமிழ்நாடுடைய ஃபேக்ட் செக் வந்துட்டு அதை வந்துட்டு அம்பலப்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு திரும்பவும் அதுக்கு வந்துட்டு ஒரு சப்பக்கட்டை வந்து பத்தி இருக்காரு. அதாவது தஞ்சை பெருவுடையார் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டிய அஞ்சலி நடத்துறதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு அனுமதி தரலை இந்த வருஷம் அப்படின்ற மாதிரி annamalai வந்துட்டு பொய்யா ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் தெரியும், தொல்லியல் தஞ்சை பெரிய கோயில் வந்து பார்த்தீங்கன்னா தொல்லியல் துறையோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஆக்சுவலாக அங்கே வந்து தஞ்சை பெரிய கோயிலில் எந்த ஒரு நிகழ்ச்சி நடத்தினாலும் அதுக்கு தொல்லியல் துறையுடைய அனுமதி வந்துட்டு தேவைப்படுது. ஏன்னா அந்த ஸ்டேஜ் அமைப்பு எல்லாம் போடும்போது ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறதுனால அதுக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் அங்கே தொல்லியல் துறையோட அனுமதி வாங்கணும். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா annamalai ஒரு பொய்யை சொன்னதுக்கு இன்னைக்கு அதை ஃபேக்ட் செக் பண்ணிட்டு வந்துட்டு அது இல்லை அப்படின்னு நிரூபிச்சு காட்டியிருக்கிறாங்க. அதான் வந்துட்டு தொடர்ந்து தமிழ்நாட்டில் இந்துக்களுக்கு வந்துட்டு அநீதி இழைக்கப்படுது அப்படின்ற மாதிரி இந்துக்கள் சாமி கும்பிட்றதுக்கே ஏகப்பட்ட சிக்கல்கள் உருவாக்குறது போலையும் இந்த வலதுசாரிகள் பாஜகவினர் சங்கிகள் வந்து மட்ட ரகமான ஒரு பிரச்சாரத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் annamalai வந்துட்டு தன்னுடைய கேவலமான செயலை பண்றாரு, அது அந்த கேவலம் நமக்கு வந்து தெரிஞ்சது. இப்போ வட மாநிலத்திலிருந்து சாமியார்களை அனுப்பியும் கேவலமான வேலைகளை வந்து பண்றாங்க. குறிப்பா பெண் சாமியார்களை அனுப்பி இந்த மாதிரி கேவலமான ஒரு பிரச்சாரத்தை வந்துட்டு முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இதை தமிழ்நாடு அரசு உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறோம். இன்னைக்கு அவருமே வழக்கு போட்டது மட்டும், வழக்கு பதிவு செய்தது மட்டும் இல்லாம அவர்களை கஸ்டடியில் எடுத்து முழுமையா விசாரிக்கணும். அவர்களுக்கு உரிய தண்டனையும் வழங்கணும். ஏன்னா ஒரு இது வந்து வதந்தி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கொள்ள முடியாது. மிகப்பெரிய அச்சுறுத்தலை கொண்டாந்து நிறுத்தியிருக்காங்க. தமிழ்நாடு அரசினுடைய இறையாண்மையின் மீது மிகப்பெரிய அச்சுறுத்தலை இவர்கள் வந்து தாக்குதலை வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. அது வந்து தமிழ்நாடு அரசு உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. நம்ம தமிழ்நாடு அரசுன்னு சொல்றது தமிழ்நாடு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் இது குறிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அந்த பெண் துறவி அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சிப்ரா பதக் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்துற விதத்துல ஒரு போலியான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அதுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இந்த சொரணையே இல்லாத சங்கி அண்ணாமலையோட அடியாட்கள் வந்துட்டு அங்க போய் நின்றுட்டு இருந்திருக்கானுங்க. ஒட்டுமொத்தமா இந்த bjp காரங்களை ஓட ஓட அடிச்சு விரட்டினாலும் தப்பே கிடையாது. இந்த மாதிரி சொந்த தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டு எங்கிருந்து ஒரு வடமாநிலத்துல வந்த ஒரு சாமியார் லேடி வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அளவுக்கு பொய்யா ஒரு பிரச்சாரத்தை வந்து பண்றாங்க அப்படின்குள்ள இவனுங்களுக்கெல்லாம் வெக்கமே இல்லாம போயிட்டு நின்றுட்டு இருக்கிறானுங்கக்கா தமிழ்நாட்டுடைய அவமானப்படுத்துற மாதிரி, தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்துற மாதிரி இல்லையா? இங்க கருத்தியலான என்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு இவரோட வலதுசாரி சித்தாந்தத்துக்கு கருத்தியலா தான் பேசியிருக்காங்களே தவிர யாரும் திருப்பி அடிச்சதே கிடையாது. இவங்களை வந்து திருப்பி இது பண்ண கோ பேக் நரேந்திரா தான் சொல்லியிருக்கோமே தவிர இங்க வந்துட்டு இருக்க எந்த சாமியாலையும் நம்ம கண்காணிக்கணும். இவர்களால என்ன அச்சுறுத்த, ஏன் இப்ப அகோரிகள்ன்ற பேர்ல எவ்வளவு கூத்துகள் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள. ஒவ்வொரு பக்கமும் அகோரிகள் அங்கங்க வந்துட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுக்குள்ள. இதெல்லாம் மிகப்பெரிய அச்சுறுத்தல் இதாயிட்டு இதெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டிய அவசியமும் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறோம். இதில் வந்துட்டு தமிழ்நாடு அரசு உறுதியான விஷயத்தை எடுத்து அந்த பெண் துறவியை முழுமையா விசாரிக்க வேண்டிய அவசியத்துல இருக்கிறாங்க. இவர்களுக்கு பின்னாடி இருக்க சதி திட்டங்களை யார் யார் இருக்கிறாங்க, குறிப்பா இந்த பெண் துறவியின் போலி புகாரில் annamalai பாஜக பங்கு என்னன்றதை வெட்ட வெளிச்சமாக்க வேண்டிய கடமை வந்து தமிழ்நாடு அரசுக்கு இருக்குன்னு சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர். எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ஒரு துரோகம் வஞ்சகம் உள்ள தலைவர் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அதுல மாற்று கருத்தே இல்லை சொல்ல வரேன்.
ஆமா, சசிகலாவை காலவாரி விட்டு சசிகலா வந்து நம்பி கொடுத்துட்டு போனாங்க. நீ ஆட்சியில இருப்ப நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
ஆமா, அதுதான் சொல்றேன். ஆமா
அப்போ நம்பி கொடுத்து நீ யார், நீ எம்எல்ஏவா நீ இருக்கிறன்றதே, நீ அமைச்சரா இருந்தன்றது யாருக்குமே தெரியாது. தமிழகத்துல கூவத்தூர்ல காலில் விழுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
ஆமா ம்.
அப்போ சசிகலா அவர்கள் உன்னை நம்பி உன்னை கொடுத்துட்டு போனாங்க. ஓ பன்னீர்செல்வத்தை இப்ப அவர் முழு சங்கியா மாறிட்டாரு. ஆனா ஜெயலலிதா